கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு சோழ நாட்டு வடகரை காவிரி தலங்கள், தென்கரை காவிரி தலங்கள், பாண்டிய நாட்டு தலங்கள் நெல்லையப்பரோட நிறைவு செஞ்சோம். இப்போ கொங்கு நாட்டு தலம், கொங்கு நாட்டு முதல் தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 205வது தலம், சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். சரி, இந்த தலம் எப்படி போகிறது? திருப்பூர்லேருந்து கோவை செல்லும் வழியில் சுமார் 13 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் என்றால் அவிநாசி அப்பர் என்று போற்றப்படும் இந்த ஒரு இறைவன் அவிநாசி அப்படின்ற தலத்துக்கு வரலாம். அம்பாள் பெயர் பெரும் கருணை நாயகி. இந்த இடத்துல தல விருட்சமாக பாதிரி மரம் இருக்கு. இந்த மரத்துக்கு என்ன தன்மைனா பிரம்ம உற்சவ காலங்களில் மட்டும் பூக்கும். அப்ப அருளாளர்கள் பாடுகின்றார்கள், அந்த மரத்துக்கு இருக்கிற பக்தியை பாருங்கப்பா, மற்ற நாட்களில் பூக்காமல் இறைவனுக்கு கொண்டாடப்படும் பிரம்ம உற்சவ நாளில் மட்டும் பூக்கிறது என்றால் அந்த மரத்துக்கு இருக்கக்கூடிய பக்தியில கொஞ்சமாவது நமக்கு இருந்தா இறைவன் நம்மை ஈடேற்றி விடுவார். காசியில் வாசி அவிநாசி அப்படின்வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த தலம் வந்தால் போதும், காசிக்கும் மேலான தலமாக போற்றப்படும் அழகான தலம். 30க்கும் மேற்பட்ட விநாயகப் பெருமானுடைய மூர்த்தங்கள் இருக்கக்கூடிய தலம் இந்த தலம். ஆ விநாசி, விநாசினா அழிவது, ஆ அப்படின்றத சேர்த்தினோம் அப்படின்னா அவிநாசினா அழிவு தன்மையே இல்லாத தலம். அப்படிப்பட்டது தான் இந்த அவிநாசி. எப்பேற்பட்ட பாவங்களும் தொலைக்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அவிநாசி. இந்த அவிநாசிக்கு சுந்தரர் வருகிறார். வந்தவர் கோயிலுக்கு போகலான்னு நடக்கிறார். அப்படி நடக்கும் பொழுது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே மேளம் தாளம்னு ஒரே கொண்டாட்டம், வைபவம், அப்படியே உணவினுடைய மனம் இப்படி இருக்கு, அப்படியே ரசிச்சுட்டே வராரு. எதிர்க்க ஒரு வீட்டில் எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள் கவர்ந்து இழுக்கக்கூடிய வீட்டை நமக்கு பார்க்க தோணும் இல்லையா, இயல்பு. அப்படி பார்க்குறாரு. அப்போ எதிர் வீட்டில் எதுவும் இல்லை, அதனால் பார்க்கல. ஆனால் கரெக்டாக அந்த பிரம்மாண்ட கோலாகல வீட்டை தாண்டும் பொழுது இந்த பக்கம் இருக்கிற வீட்டிலேருந்து ஓன்னு ஒரு அழுகை சத்தம். என்னன்னு இப்படி பதறி பார்க்குறாரு. அங்கே ரெண்டு பேர் உட்காந்து அழுதுன்னு இருக்காங்க. இங்கே ஒரு கோலாகலம், இந்த இடத்துல அழறாங்க. இவருக்கு தாங்க முடியல. இப்போ இருக்கக்கூடிய சுயநலம் மிக்கவர்கள்லாம் இதெல்லாம் நமக்கு எதுக்கு, வந்த வேலையை பார்க்கலான்னு கோயிலுக்கு போயிருப்பாங்க. வந்தவர் சுந்தரர் இல்லையா, சமயக்குறவர்களுள் ஒருவர்.
அவர் உடனே அந்த வீட்டுக்குள்ளே போகிறார். ஏம்மா எதிர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பெரிய வைபவம்னா நம்மளெல்லாம் கூப்பிட்டுருப்பாங்க இல்லையா? அதுவும் அந்த காலத்தில் ஊரே ஒரு வீடு மாதிரி தானே இருப்பாங்க, குடும்பமாக இருப்பாங்க. ஒரு ஊருக்குள்ளே போய் ஒருத்தருடைய பேரை கேட்டால் யார் வேணாலும் சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு அடுக்ககம்னு சொல்லக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸில் பக்கத்து வீட்டுக்காரங்க பேரை கேட்டாலே தெரியாதுன்னு சொல்லக்கூடிய நிலமையில இருக்கும். அப்போ இந்த வீட்டில் இவ்வளவு சிறப்பாக நடக்கும் பொழுது உங்கள் வீட்டில் ஏன் ரெண்டு பேரும் அழறீங்க? நீங்கள் அங்கே போய் கலந்துக்கலாமே. அந்த குழந்தைக்கு உபநயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூணூல் அணிவிக்கும் விழா அங்கே நடக்குது. இவங்க கிட்ட கேட்ட உடனே இவங்க அழறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்க குழந்தையும் எதிர் வீட்டில் இருக்கிற அந்த உபநயனம் நடக்கும் அந்த குழந்தையும் கோயிலுக்கு அருகே இருக்கக்கூடிய மடு, அது ஒரு நீர்நிலை, அங்கே போய் ரெண்டு பேரும் குளித்து விட்டு விளையாடிட்டு இருக்காங்க குழந்தை. அப்போ அந்த மடுவில் ஒரு முதலை வருகிறது. முதலை இந்த இவர்கள் இல்லத்து பாலகனை விழுங்கி விடுகிறது. அப்போ ரொம்ப வருத்தம் அவங்களுக்கு. அந்த குழந்தை இன்னைக்கு இருந்தா எதிர் வீட்டு குழந்தைக்கு நடக்கிற வைபவம் எங்கள் குழந்தைக்கும் நடந்திருக்குமேன்றதுனால வருத்தப்பட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க குழந்தைக்கும் நடந்திருக்கும் இல்லையா? இப்போ சுந்தரர் சொல்கிறாங்க, கவலையே வேணாம், உங்கள் குழந்தைக்கும் எல்லாமே சிறப்பாக நடக்கும். அவருங்களுக்கு புரியல, என்ன சொல்ல வரீங்க? இங்கே வாங்க, நான் உங்களுக்கு சிவன் அருளால் எல்லாவற்றையும் சரி செய்வேன்னு போகிறாரு. போனால் அந்த நீர்நிலை மடு, சில சமயம் குளத்தில் தெப்ப உற்சவம்லாம் நடக்கும் சில கோயிலில். சில வருஷம் கழித்து 2-3 வருஷம் மழை பொய்த்து விட்டால் எப்படி இருக்கும் குளம்? வறண்டு போய் காஞ்சு போயிருக்கும். அவர்கள் சென்று பார்த்தால் மடுவில் தண்ணியே இல்லை. சில வருஷத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை, ஒரு 3-4 வருஷம் வச்சுக்கலாமே, அப்போ அந்த குழந்தை மாண்டு விட்டான். இப்போ அந்த மடுவில் தண்ணி இல்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் தன்னுடைய சிவபக்தியால் திருப்பாட்டு ஒன்றினை சுந்தரமூர்த்தியார் பாடுகின்றார். அவிநாசி அப்பரை வணங்கி பாட, முதலில் நீரில்லாத மடுவில் நீர் வருது. எல்லாருக்கும் அதிசயம், எங்கேருந்து தண்ணி வருது? நீர்நிலை ஆகிறது. அந்த நீர்நிலையில் முதலை ஒன்று மிதந்து வருகிறது. முதலை வந்து வாயில் இருப்பதை அப்படியே உமிழ்கிறது. அது அந்த குழந்தையாக, அவன் அந்த தருணத்தில் உயிரோடு இருந்தால் என்ன வயதாக இருக்கின்றானோ அந்த வயதாக மாறி அந்த முதலையின் வாயிலிருந்து அந்த பாலகன் வருகின்றான். முதலை வாயிலிருந்து மீண்ட பாலகன் புராணம் என்பது ரொம்ப ரொம்ப சுந்தரருடைய அருளிச்செயலில் போற்றப்படக்கூடிய ஒன்று. ஒரு காலத்துல பட்டிமன்றம் நடக்குமா, சம்பந்தர் பூம்பாவையை உயிர்ப்பித்தது பெருசா, அல்லது அப்பூதி அடிகளின் திருக்குமாரராம் பெரிய திருநாவுக்கரசை நாவுக்கரசர் சுவாமிகள் உயிர்ப்பித்தது பெருசா, அல்லது அவிநாசி தலத்தில் முதலையுண்ட பாலகனை சுந்தரர் உயிர்ப்பித்தது பெருசா? மூவரும் அருளாளர்கள், மூன்றும் சிவன் அருளால் நிகழ்ந்தது. அதனால பேதம் சொல்லும் அருகதை நம்ம யாருக்கும் கிடையாது. ஆனால் சுவாரஸ்யத்திற்காக அப்படி சொல்லும் பொழுது அப்பூதி அடிகளுடைய மகனார் உடம்பு இருந்ததாம், உயிர் மட்டும்தான் இல்லையா. அதனால உயிரை வரவழைத்த நாவுக்கரசருடைய அந்த அருமையான பக்தி பெரிது என்றாலும், அதைவிட இறந்த ஒரு மகளின் ஹஸ்தி, அதாவது சாம்பலும் எலும்பும் இருந்துதான் சம்பந்தருக்கு. ஏதோ ஒரு ட்ரேசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதிலிருந்து உயிர்ப்பித்த பூம்பாவையின் அருளிச் செயல் சம்பந்தர் பிரானால் பெரிது என்றாலும், இவை இரண்டையும் விட குளமே கிடையாது, அங்கே தண்ணியும் கிடையாது, முதலையும் கிடையாது. முதல்ல நீரை வர வச்சு மறுபடியும் முதலைய வர வச்சு அது சாப்பிட்டு ஜீரணமான ஒரு விஷயத்தை மறுபடியும் வர செய்த சுந்தரரின் அருளிச் செயல் பெரியது அப்படின்னு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விவாதங்கள் நடக்கும். இது எப்படி சாத்தியம்? இன்னைக்கும் சயின்ஸ் சொன்னால் ஒத்துப்போம் இல்லையா? விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? அசைவ உணவுகளின் அந்த துகள்கள் வயத்துல 7 வருஷத்துக்கு இருக்கான். புரியுதா? பல நோய்களுக்கு காரணம் அசைவ உணவுகளை சாப்பிடும் அந்த அசைவ உணவுகளின் DNA, அதனுடைய சில விஷயங்கள் நம்ம உடம்புலேருந்து செரிமானம் ஆகி நம்மை விட்டு நீங்குவதற்கு 7 வருஷம். அப்போ முதல்ல வருஷம் சாப்பிட்றது 7ஆம் வருஷம், மறுபடியும் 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 சாப்பிட்டுட்டே இருக்கோமே. அப்போ அந்த விலங்குகளின் தன்மையும் திசுக்களும் நம்முடைய உடலில் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. அதனால் இந்த முதலைக்குள்ளும் இந்த பாலகனுடைய சில டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய சில வஸ்துக்கள் இருந்தது. அதை கொண்டு உயிர் கொடுத்தார் சுந்தரர் சிவனுடைய அருளால். இப்பேற்பட்ட தலத்தை தரிசிக்க வேண்டும், பாவங்களை நாசம் செய்வோம். காசியை விட சிறந்த தலமாம். இங்கே வந்து அம்பிகை பெருங்கருணையானவள். அவிநாசி அப்பரையும் வணங்கி வாழ்க்கையில் உய்வு பெறுவோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.